ஒரு ஹோட்டல் ரூமில் msviswanathan, கவிஞர் vali, nagesh மூணு பேரும் உட்காந்து ஒரு ஸ்காட்ச் பாட்டிலை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹோட்டல் ரூமோட கதவை திறந்துக்கிட்டு நடிகர் அசோகன் உள்ளே வர்றாரு. மூணு பேரையும் mgr கூப்பிடுறதா சொல்கிறாரு. அடுத்ததாக என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். சேலம் பிளாசா தியேட்டரில் mgr நடித்த நம் நாடு படத்தோட நூறாவது நாள் விழா. அதில் ஸ்டேஜ் அப்பியரன்ஸுக்காக நடிகர் நடிகைகள்லாம் வந்து தங்கியிருக்காங்க. அதில் Jayalalithaa, Nagesh, Asokan, M S Viswanathan, Vali இவங்க எல்லாருமே வந்து சேலத்தில் ஹோட்டல் துவாரகாவில் தங்கியிருக்காங்க. மூணு மணி ஷோவும் ஆறு மணி ஷோவுக்கும் எல்லாருமே வந்து ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. நைட் ஷோவுக்கு ஸ்டேஜ் அப்பியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் சேலத்தில் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. ரோடெல்லாம் வெள்ளம் போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. mgr சரி ஷோவை கேன்சல் பண்ணிவிட்டு நைட்டு பன்னெண்டு மணி ட்ரெயினில் சென்னைக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இந்த விஷயத்தை ரூமில் தங்கி இருக்கிறவங்களுக்கு நடிகர் அசோகன் மூலமாக தெரியப்படுத்துகிறாரு. அப்போ எம்எஸ்வி ரூமில் vali இருக்கிறாரு. விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே சரி நம்ம இனி சென்னைக்கு போக வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது nagesh உள்ளே வர்றாரு. என்ன கேன்சலா, சரி நம்ம கச்சேரியை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் மீன் பண்ணது சீட்டாட்டத்தை. அப்போ சேலத்தில் இருக்கிற ஒரு முக்கிய பிரமுகர், அவங்க எல்லாத்துக்கும் பழக்கமானவங்க, ஒரு ஸ்காட்ச் பாட்டிலோட உள்ளே வர்றாரு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அசோகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு. அவர்னால சாப்பிட முடியாது. ஏன்னா அவர் எம்ஜிஆரை பார்த்துக்கிட்டு அங்கே எங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, mgr கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லிடுறாரு. அவர் வில்லன் தானே, நிஜமாவும் அவர் வில்லனாகவே பிஹேவ் பண்ணிட்டார். mgr என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே அசோகன்கிட்ட, இன்றைக்கி வந்து ஊருக்கு போகலை, நைட் ஷோவுக்கு நம்ம போகிறோம், எல்லாத்துக்கும் மறுபடியும் ப்ரோக்ராம் மாற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்தா இவங்க எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. இந்த நேரத்தில் வந்து அசோகன் விஷயத்தை சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே மூணு பேரும் பதட்டமாயிடுறாங்க. msviswanathan எப்பவுமே ஜரிகை வேஷ்டியும் சில்கு சட்டையும் தான் போடுவார். வாலியும் நாகேஷும் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அவர்கிட்ட இருக்கிற வேஷ்டி சட்டையும் வாங்கி போட்டுக்கிட்டு நெத்தியில் விபூதியும் குங்குமம் வச்சுக்கிட்டு மூணு பேரும் ஒரே மாதிரி மாடிப்படியில் இறங்கி வராங்க. கீழே mgr அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. mgr அவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன மூணு பேரும் ஒரே மாதிரி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு nagesh ஆமாம் மூணு பேரும் ஒரே மாதிரி அப்படின்னு எதையோ சொல்லி சமாளிக்க mgr சரி வாங்க அப்படின்ட்டு அவர் முன்னால் காரில் போகிறாரு. இவங்க மூணு பேரும் பின்னால் வேறு வண்டியில் போய் நைட்டு ஸ்டேஜ் அப்பியரன்ஸில் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு கலாட்டா சம்பவம். இந்த விஷயத்தை vali சார் வந்து அவர் பத்திரிகையில் எழுதியிருக்காரு.